அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, நான் சொல்லியபடி ஒரு காற்றோட்டமான இடத்திலே ஒரு சாய்ந்து உட்காரக்கூடிய நிலையிலே ஒரு இருக்கையிலே வேறு யாரும் இல்லாத தனிமையிலே நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். நன்றாக ரிலாக்ஸாக இருக்கிறீர்கள். உங்களுடைய உடலும் மனமும் நன்றாக தளர்ந்திருக்கிறது. இப்பொழுது அப்படியே கண்களை நன்றாக மூடிக்கொள்ளுங்கள். கண்களை திறந்து பார்க்காதீர்கள் எந்த காரணத்தை முன்னிட்டும். நான் எப்பொழுது கண்களை திறக்க சொல்கிறேனோ அப்பொழுது கண்களை திறங்கள். கண்களை மூடியிருக்கும் நீங்கள் மூச்சை மெல்ல மெல்ல நன்றாக உள்ளே இழுத்து வெளியே விடுங்கள். மூச்சை மெல்ல இழுக்கிறீர்கள், மெல்ல வெளியே விடுகின்றீர்கள். இதே போல தொடர்ந்து ஒரு நான்கைந்து முறை மூச்சை மெல்ல மெல்ல நன்றாக உள்ளே இழுத்து வெளியே விடுங்கள். நன்றாக கண்களை மூடிக்கொண்டுதான் இதை செய்ய வேண்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும் கண்களை திறந்து விடாதீர்கள். இப்பொழுது மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுகின்ற இந்த நேரத்தில் உங்கள் உடல் முழுக்க ஒரு இன்பமான சூழ்நிலை, ஒரு உற்சாகமான சூழ்நிலை நிலவுகிறது. உங்களை சுற்றி ஒரு பிரகாசமான வெண்ணிற ஒளி இருக்கிறது. அந்த வெண்ணிற ஒளி, பிரகாசமான வெண்ணிற ஒளி உங்களை சுற்றி இருக்கிறது. அந்த வெண்ணிறமான ஒளி மெல்ல மெல்ல உங்கள் உச்சந்தலை வழியாக உங்கள் உடலுக்குள் பரவுகிறது. இரத்த அணுக்களில் பரவுகிறது, திசுக்களில் பரவுகிறது, செல்களில் பரவுகிறது.
உங்கள் உடல் முழுக்க அந்த பிரகாசமான வெண்ணிற ஒளி பரவிக்கொண்டே இருக்கிறது. அந்த வெண்ணிற ஒளி உங்கள் உடலுக்குள் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று பரவி உங்கள் உடலை, இரத்தத்தை, திசுக்களை, செல்களை தூய்மைப்படுத்துகிறது. இப்பொழுது உங்கள் உடலில் உள்ள இரத்தம், திசுக்கள், செல்கள் அனைத்தும் தூய்மையாகிவிட்டது. ஆகையால் நீங்கள் ஒரு விதமான இன்பமான நிலையை உணர்கிறீர்கள். ஒரு சுகமான நிலையை உணர்கிறீர்கள். இதே சூழ்நிலை உங்களை ஆட்கொண்டு இருக்கிறது. உங்கள் முகம் மலர்ச்சியாக இருக்கிறது. புன்னகை தவழ்கின்றது உங்களுடைய முகத்தில். வசீகர முகமும் வசீகர தோற்றமும் உண்டாகிறது. உங்கள் சொல்லுக்கு மற்றவர்கள் கட்டுப்படக்கூடிய அளவிலே உங்களுடைய குரல் வன்மை, உங்கள் குரலின் வசீகரத்தன்மை கூடுகிறது. ஒரு அற்புதமான அந்த பிரகாசமான ஒளி உங்களுடைய வாழ்க்கையையே ஒரு திருப்பு முனைக்கு, ஒரு மறுமலர்ச்சிக்கு, ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு உங்களை அழைத்து செல்லப் போகிறது. அதை நன்றாக உங்களுக்குள் உணர்கின்றீர்கள். இதை அப்படியே அனுபவித்து கொண்டே இருங்கள். அந்த பிரகாசமான தூய்மையான அந்த வெண்ணிற ஒளியானது உங்கள் உடலை நன்றாக சுத்தப்படுத்துகின்றது. இப்பொழுது நன்றாக உணர்கின்றீர்கள். உங்கள் உள்ளம் நன்றாக உற்சாகமாக காட்சியளிக்கிறது. ஒரு இன்பமயமான ஒரு உணர்வு உங்கள் உடலில் தோன்றுகிறது, உங்கள் மனதில் தோன்றுகிறது. நீங்கள் உற்சாகமாக காட்சியளிக்கின்றீர்கள். உங்கள் மனம் தெளிவாக பிரகாசமாக இருக்கிறது. உங்கள் முகம் புன்னகையுடன் காட்சியளிக்கிறது.
இப்பொழுது மெல்ல கண்களை திறங்கள். இனிமேல் நீங்கள் இந்த காணொளியை பார்வையிடலாம். இப்பொழுது நான் சொன்னபடி நீங்கள் சரியாக செய்திருந்தால் உங்களுக்குள் கண்டிப்பாக ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கும், ஒரு உற்சாக சூழ்நிலை நிகழ்ந்திருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி உங்கள் உடலுக்குள் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் உங்கள் உள் உறுப்புகள் அனைத்தும் சுத்தப்படுத்தப்பட்டன, தூய்மைப்படுத்தப்பட்டன. இரத்தங்கள், இரத்த நாளம், திசுக்கள், செல்கள் ஆகிய அனைத்தும் தூய்மையாகிவிட்டன. ஆகவே இனி உங்களுடைய குடும்பத்திலும் தொழிலிலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம், மகிழ்ச்சியான ஏற்றம், மாற்றம் நிகழப்போகிறது. கண்டிப்பாக இது நிகழும் நண்பர்களே. இதில்.